கேரளாவை சேர்ந்த பிரபல ராப் பாடகர் vedan மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் பிறந்த வேடனின் தாயார் இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். தந்தை கேரளாவைச் சேர்ந்தவர். வேடனின் இயற்பெயர் ஹரந்தாஸ் முரளி. தமிழ் மற்றும் மலையாள மொழிகளை இணைத்து பாடும் ராப் பாடல்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக கொண்டாடப்படுகிறது. இந்த சிறு வயதில் அரசியல் தெளிவும் மக்களின் கண்ணீரை வரிகளாக வடித்து பாடி வருகிறார் vedan. கடந்த 2020ஆம் ஆண்டு vedan வெளியிட்ட Voice of the Voices album பெரிய அளவில் பேசப்பட்டது. கடந்த ஆண்டு வெளியான மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் மூலம் உலகெங்கும் பிரபலமடைந்தார். இந்நிலையில் இளம்பெண் மருத்துவர் ஒருவர் vedan மீது அளித்திருக்கும் புகார் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த புகாரில் vedan என்கின்ற ஹரந்தாஸ் முரளி தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக அந்த இளம் மருத்துவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை சுமார் 2 ஆண்டுகளாக பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் எர்ணாகுளம் திருக்ககரா போலீசார் பேனே சட்டப்பிரிவு 37(6) இன் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஆனால் தன் மீது சுமத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக vedan இதுவரை மறுப்பு தெரிவிக்கவில்லை.